வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுக வழக்கு வேகப்படுத்தும் எடப்பாடியார், தேர்தல் ஆணையத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட உத்தரவு. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது அதிமுக உள்கட்சி விவகாரம் தொடர்பாகத்தான் நடத்தப்பட்ட விசாரணை போது அப்பப்போது உத்தரவு பிறப்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்ட நிலையில்தான் தேர்தல் ஆணையத்துக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அறிவுறுத்தியுள்ளதாம். இரட்டை இலை சின்னம் உட்கட்சி விவகாரம் தொடர்பான மனுக்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்க எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில்தான் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றையும் தாக்கல் செய்திருந்தாராம். இந்த மனுவில் விசாரித்த உயர்நீதிமன்ற தேர்தல் சின்னங்கள் ஒதுக்கீடு உத்தரவின்படி உட்கட்சி விவகாரம் குறித்த விசாரணையும் நடத்த அதிகார வரம்பு உள்ளதாகவும் அதன் தொடர்பான ஆரம்ப கட்ட விசாரணை நடத்த பதிலளிக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடப்பட்டதாம். சென்னை உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பிக்கும் போது ஏழு வாரங்கள் கடந்த பின்பும் அதிகார வரம்பு குறித்த இதுவரை தேர்தல் ஆணையம் எந்த ஒரு முடிவை எடுக்கவில்லை எனவும் கூறுகிறார். அந்த சமயத்தில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராக வேண்டியுள்ள சூழலில் தேர்தல் ஆணையம் ஆரம்பகட்ட விசாரணை நடத்தாமல் இருப்பது தேவையில்லாத தவறு தவறான தகவல்களை பரப்ப வழிவகுக்காக என தெரிவிக்கப்படுகிறதா. சட்டசபை தேர்தலானது நெருங்கும் நிலையில்தான் கட்சி விரோத நடவடிக்கைகள் ஈடுபடுவோர் இதனை தங்களுக்கு சாதகமாகவும் பயன்படுத்த வாய்ப்புள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணையை தேர்தல் ஆணையம் கண்டிப்பாக நடத்த வேண்டும் என்றும் அந்த மனுவில் கூறப்பட்டதாம். இந்த மனுவின் நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன் அவர்கள் கே சுரேந்தர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது எடப்பாடி அவர்கள் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விஜய் நாராயணன் அவர்கள் தேர்தல் நெருங்க உள்ள நிலையில்தான் விரைவாக உத்தரவு பிறப்பிக்க தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட வேண்டும் என கோரிக்கையும் வைத்துள்ளார். இதனையடுத்துதான் எப்போது உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்பது குறித்து கேட்டு தெரிவிக்குமாறு தேர்தல் ஆணைய தரப்பு வழக்கறிஞர்களுக்கு அறிவுறுத்த நீதிபதிகள் வழக்கை விசாரணைக்க ஜூலை நான்காம் தேதிக்குள் தள்ளி வைத்தார் என்றும் கூறப்படுகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.